என்னுடைய பரிந்துரையாக ஒரு அஞ்சு புத்தகத்தை சொல்லலாம். ஒன்று வந்து
இலங்கை மண் பற்றி பேசிய புத்தகங்கள் வெகு சிலவே, அதில் இதுவும் ஒன்று. Thiruchenhthaalai இது போன்ற சிறுகதைகள் எழுத என்ன காரணம்? ஆகா, தேவதேவனின் கவிதைகள் எத்தனை அருமையானவை. ஹலோ வீவர்ஸ், ஒரு எழுத்தாளர்னு சொல்லலாம், ஒரு கதை சொல்லி அப்படின்னு சொல்லலாம், ஒரு நடிகர் இல்ல பிக் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு பன்முகம் கொண்ட திரு Bava chelladurai அவர்கள் பரிந்துரைத்த டாப் ஃபைவ் புத்தகங்கள் என்ன என்ன அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். Bava chelladurai பெருங்கதையாடல் மூலமாக எனக்குள் ஒரு கதை சொல்லியாக அறிமுகமானவர்.
முதல் முறையாக அப்பாவும் மகனும் ஜெயிலுக்கு போகிறாங்க. ஜெயிலில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன உடனே
உங்களுக்கு புத்தகம் படிக்க நேரம் இல்லை என்றால் இவரின் பெருங்கதையாடலை கேளுங்கள். முழு புத்தகம் படித்த அனுபவத்தை அது கொடுக்கும். அவர் பரிந்துரைத்த சிறந்த ஐந்து புத்தகங்கள் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் புத்தகம்.
அப்புறம் தமிழ் பிரபாவனுடைய கோசாலை அப்படின்னு ஒரு novel வந்திருக்கு.
ஆம், முதல் புத்தகம் கோசலை. அபூர்வ சகோதரர்ல வந்த அப்பு அந்த கேரக்டரை நம்ம ரொம்ப சீக்கிரம் மறந்திருக்க மாட்டோம் இல்லையா? அப்படி உடல் குறைபாடு உள்ள ஒருவரின் கதைதான் இந்த கோசலை. எழுத்தாளர் தமிழ் பிரபாவின் இரண்டாவது novel. யார் இந்த கோசலை? உடல் ரீதியான சவால்களை கொண்ட ஒரு பெண் எதிர்கொள்ளும் ஏமாற்றங்களையும் இழப்பையும் சவால்களையும் துயரங்களையும் மற்றும் அதிலிருந்து அவள் மீண்டெழும் எழுச்சியும் பற்றிய கதை. நாம் வாழும் இந்த பூமி தொலைவில் இருந்து பார்த்தால் அது உருண்டையானது, சமமானது என்று மேலோட்டமாக சொல்லிவிட முடியும். ஆனால் சற்றே உற்று பார்த்தால் அதில் எத்தனை ஏற்ற இறக்கங்கள் இருப்பது நமக்கு தெரியும். அப்படித்தான் மனித வாழ்க்கையும். தூரமாக நின்று பார்த்தால் அனைவரும் நல்ல வாழ்வை வாழ்வது போல தோன்றினாலும் அது ஒரு மாய பின்பமே ஒழிய அனைவரும் அப்படி நிம்மதியான ஒரு வாழ்வை சுலபமாக வாழ்ந்துவிடவில்லை என்பது நமக்கு புரியும். அப்படி ஒருவரின் வாழ்வுதான் இந்த கோசலை. தன் உருவத்தைக் கொண்டு வெறுப்பை மட்டுமே சம்பாதித்த கோசலை தன் சூழ்நிலையைக் கண்டு தடுமாறி தன்னை மாய்த்து கொள்ளவே இல்லை. தன் தோழி கஷ்டத்தில் இருக்கும்போது கோசலை சொன்ன வார்த்தை, என்னை நினைத்துக்கொள் என்று அவள் அந்த தோழிக்கு மட்டும் சொல்லவில்லை, வாசிக்கும் வாசகர்களுக்கும் துயரத்தில் கஷ்டங்களில் இருக்கும் அனைவருக்குமான வார்த்தையாகவே அது தோன்றுகிறது. கட்டாயம் வாசிக்க வேண்டிய நாவல்ல கோசலைக்கு ஒரு இடம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா தமிழ் பிரபா அவர்கள் எழுதியிருக்காங்க. அவருடைய முதல் புத்தகமான பேட்டை அப்படிங்கிற புத்தகமும் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இவர் பல திரைப்படங்களுக்கு வசனகர்த்தாவும் இருக்கிறாரு. இவரோட ரெண்டாவது படைப்பு தான் இந்த கோசலை. புத்தகத்தின் விலை இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய். மொத்தமா முன்னூறு பக்கங்கள் இருக்கு. இந்த புத்தகத்துக்கு அமேசான்ல கொடுத்திருக்க ரேட்டிங் என்ன அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் செவன். நான் சொல்ற எல்லா புக்ஸோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அதை கிளிக் பண்ணி அதை வாங்கியும் படிக்கலாம். அடுத்த புத்தகம்.
மலையாளத்தில் கே ஆர் மீரா எழுதி எதிர் வெளியீட்டில் வந்திருக்கிற ஆராச்சார் என்கிற ஒரு மிக முக்கியமான novel.
ஆம், அடுத்த புத்தகம் மலையாள எழுத்தாளர் கே ஆர் மீரா எழுதிய novel. மலையாளத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம். புத்தகத்தின் பெயர் ஆராச்சா. இங்கிலீஷ்ல ஹேங் விமன் அப்படின்னு சொல்றாங்க. கதை என்ன அப்படின்னா, மேற்கு வங்கத்தில் பல தலைமுறைகளாக தூக்கு தண்டனை நிறைவேற்றும் ஒரு பரம்பரை சேர்ந்தவர் பாணிபூஷன். ஒரு பெரும் தொழில் அதிபர் மற்றும் அவர்களுடைய மூன்று பிள்ளைகளை கொன்ற வழக்கில் அமர்த்தியா கோஷ் அப்படிங்கிறவங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படுறாங்க. இதை அறிந்த அமர்த்தியா கோஷுடைய பெற்றோர் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாணிபூஷன் கிட்ட இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த உதவி செய்யுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா பாணிபூஷனோ இது என்னோட கையில இல்ல, என்ன தீர்ப்பு வருதோ அதை நிறைவேற்றுறது தான் என்னோட வேலை அப்படின்னு சொல்றாரு. பிறகு அமர்த்தியா கோஷுக்கு மரண தண்டனையும் வருது. பாணிபூஷன் அவரை தூக்கிலும் இடுறாரு. அதுல ஆத்திரம் அடைகிற அமர்த்தியா கோஷின் பெற்றோர் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாணிபூஷனுடைய மகனுடைய கை கால்களை வெட்டி ஊனமாக்கிடுறாங்க. அவருக்கு ஒரு மகள் இருக்கிறா, சேத்னா. மிகவும் சிறந்த படிப்பாளி. வறுமையின் காரணமாக படிப்பை தொடர முடியாம போகுது. தனக்கு பிறகு இந்த வேலையை எப்படியாவது தன்னுடைய மகளுக்கு வாங்கிட வேணும் அப்படின்னு எண்ணத்துல இருக்கிறார் பாணிபூஷன். ஏன் அப்படின்னா, தன் பரம்பரையில எல்லாருமே இது செஞ்ச வேலை, இது இவரோட நின்றக்கூடாது, கண்டிப்பா தன்னுடைய பிள்ளைக்கு அந்த வேலையை வாங்கி தரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் இந்தியாவுல பெண் தூக்கில் இடுபவர்கள் யாருமே இல்லை, ஆண்கள் மட்டுமே அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவளுக்கு அந்த வேலையை கொடுக்கறதுல பெரும் சிரமம் ஏற்படுறது தான் இதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அதன் முடிவு என்ன? அவளுக்கு அங்க வேலை கிடைச்சிச்சா? அவளுக்கு யார் உதவி செய்யறாங்க? ஒரு பெண் ஒரு வேலையை வாங்க அரசியலும் சமூகமும் என்னென்ன வேலை செஞ்சு அதெல்லாம் தடுக்குது அப்படிங்கிறத தன்னுடைய சாட்டையடி எழுத்துக்களால விளாசி இருக்கிறார் இந்த பெண் மலையாள எழுத்தாளர் கே ஆர் மீரா அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகத்தை தமிழ்ல மோ செந்தில்குமார் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. தமிழ்ல இந்த புத்தகத்தின் விலை எட்நூத்தி எட்டு, மொத்தம் ஐநூறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம். இதோட ரேட்டிங் பார்க்கணும் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர். அடுத்த புத்தகம்.
ரொம்ப பிரியமான, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு எழுத்தாளர் வரிசையில் இதுவரையிலும் நான் அவரை சந்தித்தது கூட இல்லை. திருச்செந்தாழை என்கிற ஒரு இளம் எழுத்தாளரை சொல்லலாம். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய விலாஸம் என்கிற ஒரு நல்ல புத்தகம் எதிர் வெளியீடாக வந்திருக்கிறது.
ஆம், அடுத்த புத்தகம் விலாஸம். எழுத்தாளர் திருச்செந்தாலை எழுதிய ஒரு சிறந்த படைப்பு. இதுல பல சிறுகதைகள் இருக்கு. அது அந்த விலாஸம் அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற ஒரு கதையை மட்டும் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். இந்த கதை முழுக்க முழுக்க உழைப்பால் மட்டுமே உயர்ந்த ஒரு தந்தையின் கதைன்னு சொல்லலாம். மகன் தன்ராஜ் அவரின் மூலமாக நமக்கு கதை விரிகிறது. இந்த படைப்பிற்கு விலாஸம் என பெயர் வர காரணம், தேனியில் ஒரு முக்கியமான இடம் உண்டு. யானை உயர காம்பவுண்ட் கொண்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல் வயதான மரங்களுக்கு நடுவே தேக்கு மொசைக் என்று செதுக்கப்பட்ட ஓர் இடமே அந்த ராம விலாஸம். அதில் இன்னொரு சிறப்பும் உண்டு. அது என்னவென்றால், தேனியில் பருப்பு, நெல், அரிசி என்று எந்த பொருட்களாக இருந்தாலும் அந்த விலையை நிர்ணயிக்கக்கூடிய ஓர் இடம் அந்த ராம விலாசமே.
ஆனால் அதெல்லாம் நாற்பது வருடத்துக்கு முந்தைய கதை. இப்போது அது வெறும் ராம பவனமாக மாறி போயிற்று. அப்படிப்பட்ட ராம விலாசில் எண்ணற்ற வணிகர்கள் மத்தியில் ஒரு சிறுவனாக நுழைந்து அந்த பெருங்கடலில் முச்சிறைக்க பாடுபட்டு தன் உழைப்பால் முத்தெடுத்தவர்தான் தன்ராஜின் அப்பா. தற்போது ராம விலாஸம் விலாசமற்று போனது. அதன் முதலாளி மிகவும் ஊரில் முக்கியமான வயதான மூத்தவர். தன்ராஜின் தந்தை புதிதாக தன் உழைப்பால் நாலாவது மில் தொடங்க தேதி பார்த்திருக்கிறார். அதன் பத்திரிகையை கொடுக்க வந்த இடம்தான் அந்த ராம விலாஸம். ஆனால் அவர் அந்த இடத்திற்கு வரக்கூடாது என்று பலர் பல திட்டங்களை வகுத்தனர். அனைத்தும் தோல்வியுற்றது. அதில் ஒருவர் இந்த முதலாளியும் கூட. அதை தன்ராஜின் தந்தையும் அறிவர். இருந்தும் ஒரே ஊரில் ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டால் இருவருக்கும் தான் நஷ்டம் என்பதை இருவரும் உணர்ந்திருந்ததால் அதனை மறந்து மறைத்து இருதரப்பும் வாழ்ந்து வந்தது. இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஊரில் பாதி பேர் தன்ராஜின் தந்தை ராமவிலாசின் சொத்தை திருடித்தான் இந்த நிலைக்கு வந்தார் என்று கூட சொன்னார்கள். ஒருவரது உழைப்பின் வெற்றியை உண்மையான வெற்றி என்று கொண்டாட மறந்த மறுக்கும் சமுதாயம்தானே இது. ஆனால் அவர் வீழ்ந்தால் உடனே வந்து உச்சி கொட்டிவிடும். அப்படி இருக்கும் தன்ராஜின் தந்தை பத்திரிகை முதலாளியின் கையில் கொடுத்துவிட்டு வெளியே வரும்போது மறைக்கப்பட்ட ஐந்து பவுன் சங்கிலியும் நவரத்ன மோதிரமும் வெளியே வந்துவிட்டது. ஆம், தன்ராஜ் அவ்வளவு செல்வாக்கானவர் அந்த ஊரில். நன்கு வாழ்ந்து சரிந்த முதலாளியிடம் இப்போது ஒன்றுமே இல்லை. நான்கு குடோன்களை தவிர அவர் வசம் இருந்து அனைத்துமே கைவிட்டு போனது. தன்ராஜின் அப்பா ஒரு மதம் பிடித்த யானை போல தன் வயதில் உழைத்து பணம் மரியாதை என்று ஓடிக்கொண்டே இருந்தார். ஆனால் தன்ராஜிடம் சிரிக்க மட்டும் மறந்துவிட்டார். அந்த வயதிலும் மழை வரும்போது மூட்டையை முதுகில் சுமந்து தூக்கி வைக்கும் அந்த இயல்பு எத்தனை வருடங்கள் ஆனாலும் தன்ராஜுக்கு வராது. அது கஷ்டப்பட்டு உழைத்த அப்பாக்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒன்று என்று மிகவும் நேர்த்தியாக எழுதப்பட்டு முடிக்கப்பட்ட கதைதான் இந்த விலாஸம். இந்த எழுத்தாளர் பத்தி சொல்லியே ஆகணும். இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா thiruchenhthaalai அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இவருடைய எழுத்துக்கள் எல்லாமே வியாபாரம் அப்புறமேட்டுக்கு வணிகம் சம்பந்தமா இருக்கும். எதனால அப்படின்னா இயற்கையாகவே அவர் ஒரு வியாபாரி. அதனால் தான் அவருடைய எழுத்துக்களும் இந்த மாதிரி வியாபாரம் சம்பந்தமாவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. புத்தகத்தின் விலை பார்க்குறோம் அப்படின்னா முந்நூறு ரூபாய். இருநூறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தோட ரேட்டிங் வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ். அடுத்த புத்தகம்,
தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே எழுதி கொண்டிருக்கிற தேவதேவனுடைய மொத்த கலெக்ஷன்ஸ் வந்து இரண்டு தொகுப்புகளாக
ஆம், தேவதேவன் எழுதிய கவிதைகள். இந்த புத்தகத்தை இவர் மட்டும் பரிந்துரைக்கல, இன்னும் பலர் பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்ன இருக்கிறது? இது உங்களுக்காக சில வரிகள். நான் என்பதே வன்முறை. இதில் நான் இன்னார் என்பது எவ்வளவு பெரிய வன்முறை. பிறப்பிலேயே மனிதன் ஒரு கத்தியுடனா பிறக்க வேண்டும்? ஒருவர் சாதியின் பெயரால் செய்யக்கூடிய விஷயங்களை அவருடைய கவிதையின் மூலம் எடுத்துரைக்கின்றார்.
காதல் பற்றி அவர் கூறியது, காதல் என்பது ஓர் இறை அனுபவம், எந்த சொற்களாலும் உணர்த்திவிட முடியாது என்று. இப்படி நவீன கவிதையின் முன்னோடி எனலாம் தேவதேவன் என்ற புனைப்பெயரில் அறியப்பட்ட பிச்சுமணி கைவல்யம். இவர் பல சிறுகதைகளையும் எழுதி வருகிறார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த நூல்களின் புதுக்கவிதை என்னும் பட்டியலில் தமிழக அரசின் உயரிய விருதை பெற்றவர். இவருடைய புத்தகங்கள் பல தொகுதிகளாக வந்துள்ளது. ஒரு ஒரு தொகுதியும் நூத்தி இருபது, நூத்தி முப்பது அந்த ரூபாயில விற்கிறாங்க. இதோட ரேட்டிங் பார்க்குறோம் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் எயிட்லேருந்து ஃபைவ் வரைக்கும் இவருடைய புத்தகங்களுக்கு ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து கடைசியா இருக்கிற புத்தகம் ஆ
வந்து அகர முதல்வனுடைய அஹ், நீர் நிலம் ப- பிசாசுன்னு இருக்கு. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு.
கடவுள் பிசாசு நிலம். ஈழ மண் பல யுத்தங்களையும் பலிகளையும் கண்ணீரையும் கண்டு கலங்கி நின்ற மண். எப்போது என்ன நடக்கும், எப்போது நாம் படுகொலை செய்யக்கூடும் என்ற பயத்தில் வாழ்ந்தவர்கள் அந்த மண்ணில் அதிகம். இலங்கை அரசிற்கும் போராளிகளுக்கும் இடையே ஏற்பட்ட சமாதான பேச்சுவார்த்தை தொடங்கி இறுதிப் போர் தொடங்கும் வரையிலான காலகட்டம்தான் கதையின் களம். ஜூனியர் விகடனில் பார்க்குறோம் அப்படின்னா தொடர்ந்து எழுபது வாரம் அகர முதல்வன் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்ட ஒரு கதை தான் இந்த கடவுள் பிசாசு நிலம். இந்த கதை எப்படி எழுதியிருப்பார் எழுத்தாளர் அப்படின்னா ஒரு சிறுவனின் மூலமாக நமக்கு விவரிக்க ஆரம்பிக்கிறார். இறுதிப் போர் தொடங்கிய போது ஈழ தமிழர்களின் மனநிலை, போராட்டங்களின் முடிவு, அரசு செய்த சூழ்ச்சி என அத்தனையையும் பல கதாபாத்திரங்கள் வழியே சொல்லி செல்கிறார் அகர முதல்வன். இதில் இடம்பெற்ற ஓவியங்கள் மிகவும் தத்ரூபமாக இருந்தது. இந்த புத்தகத்துக்கு இன்னொரு பலம் என்று சொல்லலாம். ஈழ போராட்டம் பற்றி சில புத்தகங்களே இருக்கின்றது. அதில் இந்த புத்தகம் ஒரு முக்கியமானது என்றே சொல்லலாம். புத்தகத்தின் விலை முன்னூத்தி முப்பது ரூபாய். மொத்தமா முன்னூத்தி எண்பதுலேருந்து முன்னூத்தி தொண்ணூறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம். இதோட ரேட்டிங் பார்க்குறோம் அப்படின்னா ஃபோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இப்போ சொன்ன கோச்சலை, ஆராச்சார், விலாஸம், தேவதேவன் கவிதைகள், கடவுள் பிசாசு நிலம் இந்த ஐந்து புத்தகம் தான் எழுத்தாளர் Bava chelladurai அவர்கள் பரிந்துரைத்த சிறந்த ஐந்து புத்தகங்களாக இருக்குது. டைம் கிடைக்கும்போது இந்த புத்தகங்களில் எது கிடைச்சாலும் வாங்கி படிங்க. அந்த புத்தகத்தோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.